நேற்று பின்னேரம் தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளி அமைப்புகளுடைய தலைவர்களும் சந்தித்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிற்பாடு எங்களுடைய எடுத்த ஒரு சில முயற்சிகள் தொடர்பாக நாங்கள் கலந்தாலோசித்தோம். அந்த வகையிலே உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், தேர்தல் நடைபெறுவதற்கு முதல் தமிழரசு கட்சியோடும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துகின்ற நோக்கோடு நாங்கள் ஒரு சில முயற்சிகளை மேற்கொண்டோம். அந்த முயற்சிகள் அடிப்படை தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக அமைந்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தமிழரசு கட்சி அந்த முயற்சியிலே இருந்து ஒருதலைபட்சமாக விலகி கொண்டார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி விலகி கொள்ளாவிட்டாலும் கூட தேர்தலை தாங்கள் தனியே சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்து செயல்பட்டார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பல தடவைகள் தேர்தலுக்கு பிற்பாடு சைக்கிள் சின்னத்திலே போட்டி போடுகின்ற தமிழ் தேசிய பேரவையோட ஆட்சி அமைக்கிறதாக கூறியிருந்தார்கள். அந்த பின்னணியிலே நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களோடு நாங்கள் பேசி கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரலாமாக இருந்தால் அதுக்கு பிற்பாடு நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் பேசுவதற்கான ஒரு சூழலை அது உருவாக்கும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவர்களோடு பேசுவதற்கு கேட்டிருந்தோம். அவர்கள் அந்த இடத்துல வந்து தங்களுடைய பங்காளி கட்சிகளோடு பேசி ஒரு முடிவொன்று எங்களுக்கு அறிவிப்பார்கள் என்று சொல்லி இதுவரைக்கும் அவர்கள் எங்களிடம் எதுவும் இதுவரைக்கும் சொல்லவில்லை. அந்த ஒரு பின்னணியிலே தான் நாங்கள் நேற்றிரவு சந்தித்தோம். தமிழ் தேசிய பேரவை இந்த தேர்தலிலே விசேஷமாக மூன்று சபைகளிலே தனிப்பெரும் கட்சியாக நாங்கள் வென்றிருக்கின்றோம். குறிப்பாக பருத்தித்துறை நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை, மற்றது சாவச்சேரி நகர சபை. இந்த மூன்று சபையிலையும் வந்து நாங்கள் அதிகூடுதலான வாக்குகளை பெற்ற அமைப்பாக இருக்கின்றோம். அதே போன்று ஊர்காவத்துறை பிரதேச சபையிலே தமிழ் தேசிய கட்சிகள் மட்டத்திலே தமிழ் தேசிய பேரவைக்கு கூடுதலான வாக்குகளும் ஆசனங்களும் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். இந்த நாலு சபைகளிலே, அதாவது பருத்தித்துறை நகர சபை, சாவச்சேரி நகர சபை, வல்வெட்டித்துறை நகர சபை மற்றும் ஊர்காவல்துறை பிரதேச சபை, இந்த நாலு சபையிலேயும் நாங்கள் தவிசாளர் பதவிக்காக நாங்கள் எங்களுடைய உறுப்பினர்களை களத்தில் இறக்குவோம். ஏனைய சபைகள் தொடர்பாக நாங்கள் மற்ற கட்சிகளோடு இதுவரைக்கும் எந்த விதமான புரிந்துணர்வும் ஏற்படாத இடத்திலே நாங்கள் அந்த சபைகளிலே கூடுதலான வாக்குகளை பெற்ற கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சிக்கு, தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு வாக்கை பெற்ற கட்சிக்கு எங்களுடைய ஆதரவை தேவைப்படுகின்ற பொழுது வழங்குவதாகவும், அப்படி தேவையில்லாத இடத்துல நாங்கள் நிச்சயமாக வந்து போட்டி போட இல்லை, அவர்களுக்கு எதிராக நாங்கள் போட்டி போட மாட்டோம் என்ற ஒரு முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாங்கள் மீண்டும் சொல்லுகின்றோம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் எங்களுக்கும் இடையிலே கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாடு வருமாக இருந்தால் ஒருதலைபட்சமாக பேச்சுவார்த்தையை முறிக்க தமிழரசு கட்சிக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இறுதியில வந்து எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலில் கூட, இந்த உள்ளூராட்சி தேர்தலில் கூட தமிழ் தேசியத்துக்காக தான் வாக்களிச்சிருக்கிறார். சிங்கள பேரினவாத கொள்கையை நிராகரித்து அது தமிழ் தேசியத்துக்காகத்தான் ஆணை வழங்கோணும் அடிப்படையில் தான் வாக்களிச்சிருக்கிறார். அதில் சில வழியில எந்த ஒரு தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் கூட ஒட்டுமொத்தமான அந்த தேர்தலுடைய முடிவும் ஆணையும் தெளிவாக தமிழ் தேசியத்துக்காகவே, தமிழ் தேசியத்துக்காக வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஆணைக்கு பிறகு அந்த தமிழ் தேசியம் சார்ந்த ஒரு இணக்கப்பாடு இல்லாமல் வெறுமனே கதிரைக்காக சபையை பிடிப்பதற்காக மட்டும் செயல்படுவது எங்களை பொறுத்தவரையில் பொருத்தமில்லை என்றுதான் நாங்கள் கருதுகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றோம். நாங்கள் ஏன் தமிழரசு கட்சியோடு பேசவில்லை என்றால், தமிழரசு கட்சி ஒரு தலைபட்சமாக பேச்சுவார்த்தை தேவையே இல்லை என்ற அடிப்படையில் தான் விலகிக் கொண்டார். ஆனால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அப்படி விலகிக் கொள்ளவில்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவர்களிடம் சொல்லியிருந்தோம், நாங்கள் எங்களுக்கு இடையிலே வந்து ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டால் அது ஒரு கணிசமான அழுத்தத்தை, பேச்சுவார்த்தையோடு இந்த பேச்சுவார்த்தைக்கு ஒரு இணக்கம் வருவதை விரும்பாத தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவத்துக்கு அது ஒரு கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு நாங்கள் பேச விரும்பினோம். அவர்கள் இதுவரைக்கும் பதில் சொல்லாவிட்டாலும் வந்து அவர்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக கொஞ்சம் ஆழமாக யோசித்து இது இனத்துடைய நன்மைக்காகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கைகளை, இந்த அணுகுமுறையை கடைபிடிக்கிறோம். ஏன்னா என்னை பொறுத்தவரையில வந்து தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் நேர்மையாக பயணிக்க தயாரெண்டா ஏன் நீங்கள் பேச ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாதுன்னு எங்களை கண்டா விளங்குது. நீங்கள் தமிழ் தேசியத்தை சும்மா தேர்தலுக்காக பாவித்து வாக்கை பெற்று ஒற்றையாட்சிக்கு இணங்க விரும்பினால் மட்டும்தான் உங்களுக்கு எங்களோட பேசுறதுக்கு ஒரு தேவை இருக்க போவதில்லை. மாறாக வந்து நீங்கள் அந்த பேச்சுவார்த்தை ஊடாக ஒரு இணக்கப்பாடு வாரதை வந்து நீங்கள் எந்தளவு தூரத்துக்கு தடுக்கலாமோ அந்த அளவு தூரத்துக்கு நீங்கள் தவிர்க்க பார்ப்பீர்கள். ஆகவே தமிழ் தேசிய சிந்தனைக்கு நேர்மையாக நீங்கள் பயணிக்க தயாரென்றால் எங்களை பொறுத்தவரையில வந்து அப்படியே ஒரு இணக்கப்பாடு வாரதுக்கு எந்த ஒரு தடையும் இருக்க முடியாது. ஆகவே இந்த கருத்துகளையும் நாங்கள் சுட்டிக்காட்டி நாங்கள் இந்த முடிவுகளை இப்போதைக்கு எந்த விதமான புரிந்துணர்வும் இல்லாத இடத்துல நாங்கள் இப்படி ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறதுக்காக தற்போதைக்கு வந்து நாங்கள் தீர்மானிச்சிருக்கிறோம்.
யாழ் மாநகர சபையில் அப்போ இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்கும். யாழ் மாநகர சபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இலங்கை தமிழ்
நாங்கள் ஒரு வேட்பாளரையும் வந்து நிறுத்தப் போவதில்லை. மாநகர சபையிலேயோ நான் குறிப்பிட்ட அந்த நாலு சபைகளை தவிர்ந்த வேறு எந்த ஒரு சபையிலையும் வந்து இப்போதைக்கு ஒரு புரிந்துணர்வு இல்லாத பட்சத்தில் நாங்கள் வேட்பாளர்களை இறக்கப் போவதில்லை. நாங்கள் நாங்கள் தமிழ் தேசிய பேரவை கூடுதலான வாக்குகளை பெற்று ஆசனங்களை பெற்ற சபைகளிலே மட்டும்தான் வேட்பாளரை வந்து நாங்கள் இறக்குவோம்.
ஏனைய சபையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு அளிக்கும்.
ஒரு புரிந்துணர்வு இல்லாத இடத்துல வந்து நாங்கள் ஒரு தமிழ் ஆணை, மக்கள் கொடுத்திருக்கிற ஆணை வந்து தமிழ் தேசியத்துக்காக. அப்ப தமிழ் தேசியத்தை பேசி வாக்கை பெற்ற தரப்புகள் தான் ஆட்சி அமைக்க வேண்டும். அதில் நாங்கள் தெளிவு. அதான் நான் சொன்னேன், எந்த ஒரு இடத்துலையும் வந்து எவரையும் வந்து தோக்கடிக்கிற நோக்கம் இல்லை. அந்த வகையில வந்து ஒரு புரிந்துணர்வு இல்லாத இடத்துல நாங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் கூடுதலான வாக்கை பெற்ற தமிழ் தேசியம் பேசி வாக்கை பெற்ற தரப்புக்கு எங்களுடைய ஆதரவை வழங்குவோம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் கூடுதலாக வாக்கை பெற்ற ஆசனங்களை பெற்ற சபைகளிலே நாங்கள் போட்டியிடுறதுக்கு முடிவெடுத்திருக்கோம்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களை நேற்றைய தினம் சுமந்திரன் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறார். இந்த நிலையில வந்து அதிகமான ஆசனங்களை பெற்ற தமிழரசு கட்சிக்கு நாங்கள் தங்களோட ஆதரவை அந்த சபைகளில் கொடுப்போம் என்று சொல்லியும், அதே நேரம் ஏனைய சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகள் அதிகமாக பெற்றிருந்தால் அவைக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதுக்கு பேச தேவையில்லை, நாங்கள் பேசாமலே அந்த முடிவுக்கு தானே வந்திருக்கோம். இதுக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை. இதுக்கு மக்கள் வந்து தமிழ் தேசியத்துக்காக வாக்களிக்க இல்லை என்றதான் எங்களுக்கு. அதாவது நாங்கள் பேச வேணும், பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர வேணும் என்ற அடிப்படையில் தான் மக்கள் அந்த விருப்பத்தை ஏற்படுத்துகிறார்கள்.
ஆனால் அதை செய்யாமல் வெறுமனே இந்த தேர்தலுக்கு பிறகு உந்தளவுக்கு ஒரு மகத்தான ஒரு ஆணை சிங்கள பௌத்த பேரினவாதத்தை நிராகரித்து ஆறு மாசத்துக்குள்ள நிராகரித்து தமிழ் தேசிய நிலைப்பாட்டை வலியுறுத்தி ஒரு ஆணையை வழங்கினது பிறகும் நாங்கள் அந்த அடிப்படையிலே பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வர முடியாது. வெறுமனே ஆசனங்களை பிடிக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் செயல்படுறோமாக இருந்தால் புரிந்துணர்வு ஒன்றும் இல்லை, தேவையில்லை. நாங்கள் எவர எவரோடையும் கதைக்காமல் ஒரு புரிந்துணர்வு இல்லாமல் தான் நாங்கள் சொன்னாங்க வந்து யாருக்கு கூட கூட இருக்கோ வந்து அந்த இடங்களுக்கு வந்து நாங்கள் அவர்களை ஆட்சி அமைக்கிறதுக்கு விடுவோம். அதுக்கு நீங்கள் பேச தேவை, அது நீங்கள் அதை விளங்கி கொண்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். பேசுறது என்னத்துக்காக என்றால் அதை தாண்டியும் வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு இணக்கப்பாடு வருவதற்கு. ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் வந்து அதுக்காகத்தான் மக்கள் ஆணையை கொடுத்தார். அது நடக்காமல் இருக்கிறது தான் கவலைக்குரிய விஷயம்.
நீங்க முன்னிறுத்தப்பட்ட சபைகளில் யார் யார் ந- நகர பிதாக்களா முன்னிறுத்தப்படும்?
அது காலப்போக்கில் வந்து நாங்கள் முடிவெடுப்போம். எங்களுக்கு இந்த இந்த தேர்தலுக்கு பிற்பாடு வந்து இந்த தேர்தல் முழுமையால ஒரு சில ஒரு சில என்ன சொல்றோம் பின்னடைவு பின்னடைவு என்றால் நாங்கள் எதிர்பாராத ஒரு சில பின்னடைவு. உதாரணத்துக்கு வந்து திரு சிவாஜிலிங்கத்தை எடுத்துக்கொண்டால் அவர் தான் எங்களை முதன்மை வேட்பாளர். ஆனால் எங்களுக்கு பட்டியலில் வந்து ஒரு ஆசனம் கிடைக்க இல்லை வல்வெட்டித்துறையில். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்கு நாங்கள் தீர்த்து கொள்வதற்கு. அதையும் தீர்க்கிற தீர்க்கிற வகையில் ஒரு ஒரு திட்டமிட்டு வகுத்து நாங்கள் அந்த எங்களுக்கு வர வேண்டியது எங்களோட மக்கள் கொடுத்திருக்கிற அந்த ஆணையம் பிரகாரம் வந்து எங்களுக்கு வர வேண்டிய இடத்துல நாங்கள் அந்த சபையில் வந்து போட்டியிடுவோம்.